நமஸ்காரம், Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி இருபத்தி எட்டு மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லிட்டு வரேன். அதில் நேத்திக்கு மீனாட்சி அம்மனுடைய இரண்டாம் பிரகாரம் வலம் வந்தோம். திருமலை நாயக்கர் மன்னருக்கு எப்படி பள்ளியறை சுவாமி பல்லக்குலேருந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாருங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். அப்புறம் கூடல் குமரரை சேவிச்சோம். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற முருகன். அதையும் முடிச்சுட்டு நம்ம மீனாட்சி சன்னதி விட்டு வெளியில வந்தோம். சிவன் சன்னதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். அப்ப ஆரம்பிக்கும் போது வலது பக்கம் பார்த்தா மீனாட்சி அம்மனுடைய திருமடப்பள்ளி, அதாவது சமையல் அறை இருக்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான கதை நடந்த விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சிருந்தேன். அந்த கதையும் கொஞ்சம் பார்த்தோம். அதை ஒரு ரீகேப் சொல்றேன். என்னன்னா, ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருந்தார். ரொம்ப வெகுளி, ரொம்ப படிக்காதவர். அவர் அந்த வெகுளித்தனத்தை பயன்படுத்திண்டு அவர் கூட வேலை பார்த்த அத்தனை பேருமே அவருடைய அவளுடைய வேலைகள் எல்லாத்தையுமே இந்த ஸ்ரீனிவாசன் தலையில கட்டிட்டா. ஆனா ஸ்ரீனிவாசனுக்கு இது எதுவுமே தெரியாம வெகுளியா அவளுக்கு தான் ரொம்ப வேலை, அதனால பாவம் என்கிட்ட கொடுக்கறா போல இருக்குன்னு சொல்லி அத்தனை வேலைகளும் தானே இழுத்து போட்டுண்டு பண்ணார். அப்போ ஒரு நாள் என்னாச்சு, ஜமீன்தார் ஒருவர் காலையில மீனாட்சி தரிசனம் பண்றதுக்காக ஸ்பெஷலா பூஜைகள்லாம் ஏற்பாடு பண்ணி பண்ணியிருந்தார். அதுக்கு வேண்டிய நிறைய பிரசாதங்கள்லாம் தயார் பண்ண வேண்டி இருந்தது. அந்த வேலைகள் எல்லாத்தையுமே ஒண்டியா ஸ்ரீனிவாசன் தலையில இவ கூட வேலை பார்த்த அத்தனை சோம்பேறிகளும் கட்டிட்டா. முத நாள் வந்து திருவிழா ஆனபடியால் அன்னைக்கும் ஸ்ரீனிவாசனுக்கு நிறைய வேலைகள், நிறைய பிரசாதங்கள் பண்ண வேண்டியிருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கே ராத்திரி பன்னெண்டரை மணி ஆயிடுத்து. படுக்கும்போது கையை கூப்பி மீனாட்சி சேவிச்சுக்கிறார். அம்மா, காலையில மூன்றரை மணிக்கு எழுப்பி விட்டுடு, அத்தனை பாத்திரங்களையும் தேய்க்கணும், அதுக்கப்புறம் தனியாக பிரசாதங்களை வேற எல்லாம் தயார் பண்ணணும், காலையில ஆறு மணிக்கே நம்மளுடைய ஜமீன்தார் வந்துருவார், அதனால அதுக்குள்ள எல்லாத்தையும் நான் தயார் பண்ணணும், எப்படியாவது உதவி பண்ணுமா, காலையில எழுப்பி விட்டுடு அப்படின்னு சொல்லி படுத்துட்டார். என்னன்னா, அவர் திருமடப்பள்ளிக்குள்ளேயே படுத்துட்டார். இப்ப வீட்டுக்கு போயிட்டு வந்து எழுந்து அதெல்லாம் டைம் ஆயிடுங்கிறதுக்காக, ராத்திரி ரொம்ப லேட் ஆனதுனால காலையிலையும் ரொம்ப சீக்கிரமா எழுந்துக்கணுங்கிறதுக்காக திருமடப்பள்ளிக்குள்ளேயே தாளிட்டு கொண்டு படுத்தார். போய் பொற்றாமரையில ஸ்நானம் பண்ணிட்டு அவள்லாம் வந்து அப்படியே பிரசாதங்கள்லாம் மடிய பிரசாதங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவா. இப்ப அந்த திருமடப்பள்ளிக்குள்ள படுத்துன்னு இருக்கார், தூங்கின்னு இருக்கார். அப்ப நல்ல ஆழ்ந்த தூக்கம், டப டப டபடபன்னு யாரோ கதவெல்லாம் தட்டுற சத்தம் கேட்கறது, ஒரே கூக்குரல் சத்தங்கள்லாம் கேட்கறது. இந்த கதையை நல்லா கவனிங்கோ, இது ரொம்ப சுவாரஸ்யமான கதை. மீனாட்சி அம்மனுடைய மூக்குத்திக்கும் இந்த கதைக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. கேளுங்க. என்னன்னா, அந்த கதவை யாரோ, மடப்பள்ளி கதவை யாரோ தட்டுறா, ஒரே சத்தம் கேட்கறது. ஸ்ரீனிவாசா ஸ்ரீனிவாசான்னு ஒரே சத்தம் கேட்கறது. என்ன அப்படின்னு ஸ்ரீனிவாசன் ஒரு திடுக்கிட்டு எழுந்தார். கதவை திறந்து பார்த்தா அப்படியே வெளிச்சமா இருக்கு. இவாள்லாம் இன்னுமா ஸ்ரீனிவாசா தூங்கிட்டு இருக்க, ஆறு மணி ஆச்சு, விடிஞ்சுடுத்து ஒன்னும் பிரசாதங்களா நெய் இது பண்ணலையா, கதவையே இவ்வளவு நேரம் திறக்காம இருக்க, என்ன பண்ற அப்படின்னு சொல்லி பார்த்தா தலைங்க தலைவிரி கோலமா ஸ்ரீ அந்த ஸ்ரீனிவாசன் இருக்க, தூங்கி நன்னா தூங்கி எழுந்த கோலம் நன்னா தெரியறது. அட பாவி, இப்படி பண்ணிட்டியே, ஜமீன்தார் வந்தா நாங்க இப்ப என்ன பதில் சொல்லுவோம், காலையில பூஜைக்கு வேற நேரம் ஆயிடுத்தே, அர்ச்சகள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, இப்படி பிரசாதம் பண்ணாம இருந்துட்டியே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்துறா. அப்பதான் ஸ்ரீனிவாசனுக்கு ரியலைஸ் பண்றார். ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு படுத்தவர் காலையில ஆறு மணி ஆயும் எழுந்துக்கவே இல்லை, நன்னா தூங்கி போயிட்டார். விடிஞ்சுடுத்து பிரசாதங்கள்லாம் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுத்து, எல்லாம் பண்ணி முடிச்சிருக்கணும் இந்த நேரத்துக்கு, ஆனா எதையுமே பண்ணல, இப்படி ஆயிடுத்தேன்னு சொல்லி ஒரே பயம் அப்படியே பீரிட்டுன்னு வருது, கை கால்லாம் உதறது, ஒரே வேர்த்து கொட்டுறது. ஸ்ரீனிவாசனுக்கு ஒன்றும் புரியல, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு பேச்சே வரல. அப்ப கிடுகிடுன்னு ரெண்டு பேர் உள்ள போய் நம்ம எப்படியாவது இருக்கிறது எப்படியாவது பண்ண சின்னதா ஏதாவது உப்புமா அந்த மாதிரி ஏதாவது கூட பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி போய் அங்க ஏற்பாடு பண்ணலான்னு உள்ள போய் பார்த்தா கங்காளம் கங்காளம் கங்காளமா பொங்கல், புளியோதரை, வடை, தேங்காய் சாதம்னு சொல்லி அத்தனை பிரசாதங்களுமே ரெடியா பல பல பலன்னு தேய்ச்சி வச்ச பாத்திரத்துல கம கம கமன்னு வாசனைகளோட மேல இலைய போட்டு மூடி ரெடியா இருக்கு. அப்பதான் அவள்லாம், ஓ பிரசாதம்லாம் பண்ணிட்டியா ஸ்ரீனிவாசா, பண்ணிட்டு தான் தூங்குறியா, ஓ சரி சரி தூங்கு தூங்கு, நாங்க நீ பண்ணலையாக்குன்னு நினைச்சோம், நீ இப்படி முன்னாடியே பண்ணிட்டேன்னு சொல்லியிருந்தா நாங்க இத்தனை நாள் உன்னை திட்டிருக்கவே மாட்டோமே அப்படின்னு சொல்லி அவள்லாம் சொல்றா. ஸ்ரீனிவாசனுக்கு ஆல்ரெடி அந்த பயம் இப்போ ரெட்டிப்பா எடுத்து, என்னன்னா நம்ம எங்க எழுந்தோம், நம்ம எழுந்துக்கவே இல்லையே, பிரசாதமே பண்ணலையே, வாழ்க்கைன்னா பிரசாதம் பார்த்து கண்ணுக்கு நேரம் எல்லாரும் பிரசாதத்தை தூக்கின்னு போற அர்ச்சகாள்லாம் சன்னதிக்கு பக்கத்துல, என்னது இப்படி பிரசாதம் போறது, நம்ம ஒண்ணுமே பண்ணலையே, எப்படி நடந்தது இந்த விஷயம், யார் வந்து பண்ணா, ஒரே ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி தலையை பிடிச்சு நிக்கிறார். அவருக்கு எல்லாம் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. இவாள்லாம் இப்ப அர்ச்சகாள்லாம் சன்னதி இது ஒரு பக்கம் இருக்கா, அர்ச்சகாள்லாம் சன்னதி பக்கம் போறா. அவ அந்த கதவுகளை திறந்தா தரையை திறந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி இந்த தீபாராதனை காட்டணும். இப்ப அர்ச்சகாள்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒரு ஹேபிட் இருக்கும். என்னன்னா அம்பாளை தொட்டு அலங்காரம் பண்ணி அவளுக்கு கைங்கரியம் பண்ற பாக்கியத்தை அம்பாள் அவளுக்கெல்லாம் கொடுத்துருக்கா. அதனால என்ன பண்ணுவான்னா எப்ப வெளியிலேருந்து உள்ள வந்தாலும், அதாவது வீட்டுக்கு போயிட்டு வந்தாலுமே மீனாட்சியோட பாதங்களை நன்னா தொட்டு சேவிப்பா. கை இரண்டு கரங்களையும் தொட்டு சேவிச்சுட்டு அவளுடைய திருமுக மண்டலத்தை அப்படியே அனுபவிப்பா ஒரு நிமிஷம். அவளுடைய அழகான திருவுருவத்தை அனுபவிச்சுட்டு கையை கூப்பி சேவிச்சுட்டு அம்மா இந்த இந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு ஒரு நிமிஷம் சொல்லிட்டு தான் அவ அடுத்த வேலையை வந்து பார்ப்பா. இது இன்றளவும் நடக்கிறது, நீங்க போய் இங்க பார்த்தா நீங்க சேவிச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த அர்ச்சகார் வந்து இந்த மீனாட்சி நைவேத்தியம் பண்றதுக்கு மீனாட்சிக்கு நைவேத்தியம் பண்றதுக்காக முதல்ல அம்பாளோட பாடத்தை தொட்டு சேவிச்சுட்டு கரங்கள்லாம் தொட்டு சேவிச்சுட்டு கையை கூப்பிட்டு திருமுகத்தை பார்க்கிறார். அழகான திருமுகம் தெரியறது, ஆனா அது அழகான மூக்குத்தியை காணும். மாணிக்க மூக்குத்தி அம்பாள் தரிச்சுன்னு இருப்பா, ரொம்ப விலை உயர்ந்த மூக்குத்தி, அதை வந்து காணும். என்னடா இது மூக்குத்தியை காணுமே, நேற்று ராத்திரி இருந்ததை எப்படி இப்ப காணாம போச்சுன்னு சொல்லி கீழே எல்லாம் தேடுறார், தரையிலெல்லாம் தேடி தேடி பார்க்கிறார், புஷ்பத்தோட எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கிறார், மூக்குத்தி இல்லை. அது எப்படி மூக்குத்தி காணாம போச்சு, நான் தானே நேற்று ராத்திரி மூக்குத்தி இருந்தது அம்பாள் நன்னா முகத்துல இருந்து நன்னா சேவிச்சுட்டேன், எப்படி நீ காணாம காணாம போச்சுன்னு அப்படி எல்லாரும் அப்படியே அந்த அந்த நியூஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்குள்ள பார்த்தா ஜமீன்தார் வேற வந்துட்டார்.
எல்லாரும் வந்து எப்படி இந்த மூக்குத்தி காணாம போச்சு, கதவுகள்லாம் உடைக்காம பட்டு உடைக்கப்படலையே, இந்த சன்னதி எல்லாமே அப்படிதானே இருக்கு, யாராவது திருட வந்துட்டானா, திருட வந்திருந்தாலுமே மற்ற ஆபரணங்கள்லாம் அப்படியே தானே இருக்கு, அதுல மூக்குத்தியை மட்டும் எப்படி எடுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே குழப்பம். அப்பதான் கு கும்பல்ல இருந்து யாரோ சொல்றா, ஸ்ரீனிவாசன் தான் நம்ம நேற்று ராத்திரி படப்பள்ளியிலே படுத்துன்னா அவனை தவிர வேற யாருமே கோவிலுக்குள்ள இல்லை, அவனை கேட்டாதான் தெரியும் அப்படின்னு யாரோ சொன்னான். இவ என்ன பண்ணணும், ஸ்ரீனிவாசன் உடனே போய் விசாரிக்கணும், மூக்குத்தி எப்படி காணாம போச்சுன்னு, அதெல்லாம் நீ தான் எடுத்தியாங்கிறத விசாரிக்கணும். அப்படிலாம் கேட்காம டைரக்டா வந்து கையில கோலும் கையுமா கிளம்பி, ஸ்ரீனிவாசா நீ தான் மூக்குத்தியை எடுத்த திருப்பி கொடுக்குற, இப்படி அபச்சாரம் பண்ணலாமா திருடலாமா அப்படின்னு சொல்லி அடிக்க போயிட்டா. ஜமீன்தார் வேற சாட்டையை தூக்கின்னு வந்து இப்படி திருடுறதுக்காக திருட திருடலாமான்னு சொல்லி அடிக்கிறதுக்காக போறார். அப்பதான் ஒரு மூணு வயசு பெண் குழந்தை அந்த பக்கம் வரா. இந்த மூணு வயசு பெண் குழந்தையான அம்பாள் வந்து ஒவ்வொரு கதையிலையும் வரா. அதாவது அவதாரம் போது மூணு வயசு பெண் குழந்தை, திருமலை நாயக்கருடைய மடியில வந்து மூணு வயசு பெண் குழந்தையா இருந்ததுன்னு தான் குமரகுருபரரோட பாட்டை கேட்டாருங்கிற கதையும் சொல்லியிருந்தேன். அதனால இந்த மூணு வயசு பெண் குழந்தையாவே அம்பாள் எப்பவுமே வருவா. இந்த மூணு வயசு பெண் குழந்தை எங்கேயாவது பார்த்தேன்னா நமஸ்காரம் பண்ணிடுங்கோ. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்றும்பா, எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. அதனால வந்து அம்பாள் வந்து எந்த ரூபத்துல வருவான்னு தெரியாது. அதனால மூணு வயசு பெண் குழந்தை எங்க பார்த்தாலும் நான் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிடுங்கோ. இப்ப என்னன்னா அந்த மூணு வயசு பெண் குழந்தை அங்கேருந்து க கத்துறது, நிறுத்துங்கோ, இதுக்கு மேல ஒரு அடி வந்து ஸ்ரீனிவாசன் மேல விழுந்தா நடக்கிறதே வேற அப்படிங்கிறது. அப்ப எல்லாரும் அதையே பாக்குறா. அது சொல்றது, பாவம் ஸ்ரீனிவாசன், அவனை இப்படியா வேலை வாங்குவேன், நேற்று ராத்திரி பூரா வந்து வேலை பார்த்துருக்கான், பன்னெண்டரை மணி வரைக்கும் வேலை பார்த்துருக்கான், அப்பதான் படுத்துக்க போனான், என்கிட்ட சொல்லிட்டு தான் படுத்துட்டான், நான் காலையில மூன்றரை மணிக்கு எழுப்பி விட்டுடுன்னு. அவன் பா நானும் வந்து காலையில மூன்றரை மணிக்கு எழுப்புறதுக்காக வந்தேன். அதாவது சாக்ஷாத் ஜெகன்மாதா பரமேஸ்வர பத்தினி ஹிமாச்சலத்துல அம்பாள் உட்கார்ந்துட்டு இருப்பா. ஸ்ரீபுரத்துல இருக்க அம்பாள் வந்து சன்னதிக்குள்ள சாம்ராஜ்யமா பட்டாபிஷேகம் பண்ணிட்டு இருக்க அம்பாள் வந்து இந்த ஸ்ரீனிவாசனை வந்து எழுப்புறதுக்காக வந்தாளாம். பார்த்துக்கோங்க, அப்பனா அவருடைய வாத்சல்யம் என்னன்னு. அந்த நான் எழுப்புறதுக்காக வந்தேன், வந்து பார்த்தா ஸ்ரீனிவாசன் பாவமா படுத்துட்டு இருந்தான். ரொம்ப அவனுக்கு கைகாலெல்லாம் குறுக்கி வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் படுத்துட்டு இருந்தான். ரொம்ப பாவமா இருந்தது. அதனால நான் அவனை எழுப்பல, நானே சமையலறைக்குள் சென்று சமைத்தேன் அப்படின்னு மீனாட்சி சொல்றா. அதாவது பரமேஸ்வரன் தான் லோகத்துக்கே படியளக்கிறார். படியளக்கும் ஈசனின் பத்தினியான மீனாட்சி வந்து விறகு கட்டையை எடுத்து வச்சு அதுல நெருப்பு மூட்டி பாத்திரத்தை நன்னா தேய்ச்சு அந்த அடுப்பு மேல வச்சு அதுக்கு மேல அத்தனையும் போட்டு அம்பாள் சமைச்சாளாம். எப்படி கேட்கறதுக்கே அப்படியே கண்லேருந்து தண்ணி வருது, மயிர்கூச்செல்லாம் தூக்கி நிற்கிறது.
அப்ப அந்த மீனாட்சி நான் தான் சமைச்சேன், அதனால அந்த பாவம் அந்த ஸ்ரீனிவாசனை ஒன்றும் சொல்லாதீங்கோ. அந்த சமைக்கும் போது வெளிச்சம் ரொம்ப கம்மியான, அந்த காலத்துலாம் வந்து லைட்லாம் கிடையாது. இப்போ சுவிட்ச் போட்டால் லைட் எரியறது என்ன, நைட்டில் கூட டே மாதிரி இருக்குது, நம்ம எப்படி வேணால் மாற்றிக்கலாம் அப்படிலாம் அந்த காலத்தில் கிடையாது. இந்த தீப்பந்தம் இருக்கும், விளக்குகள்லாம் இருக்கும், அப்படி தான் வச்சு ஏற்றிப்பா. ஆனால் நம்ம எனக்கு வந்து சமைய எனக்கு சமைக்கும் போது வெளிச்சம் ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த மூக்குத்தியை கழட்டி அந்த மேடை மேலே வச்சேன். அதாவது இப்போ கோவிலுக்கு போனேன், மடப்பள்ளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புளியோதரை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு புளிக்காய்ச்சலையும் சாதத்தையும் கலருவோம். ஆனால் கோவிலில் நிறைய பண்ணுவா. அதனால இந்த பாத்திரம்லாம் அவளுக்கு கட்டுப்படி ஆகாது. அதே மாதிரி பாத்திரத்துக்குள்ளே விட்டா பெரிய பாத்திரமா இருந்தால் நிறைய எப்படி கலர்றது. ஆனால் என்ன பண்ணுவா அப்படின்னா சாதத்தை வந்து ஒரு பெரிய கல் ஒன்று இருக்கும், கருங்கல் இருக்கும், கருங்கல் மேடை, அந்த மேடை மேலே கொட்டி அது மேலே புளிக்காய்ச்சலை கொட்டி அப்புறம் தான் கலருவா. பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும் அதெல்லாம் பார்த்தா. அந்த மேடை மேல என்னோட மூக்குத்தியை கழட்டி வச்சேன். அந்த கழட்டி வச்சு அந்தோட ஒளியில அம்பாள் மூக்குத்தியை வந்து சகசிர கோட்டி சதுர்ஷாம் கேயூரஹாரோஜ்வலாம்ங்கிற மாதிரி அம்பாளோட மூக்குத்தியே வந்து ஆயிரம் சூரியங்களுக்கு வந்து ஒப்பு. அந்த மூக்குத்தியை தூக்கி அந்த மேடை மேல வச்சு அந்த ஒளியில நான் சமைச்சேன். அம்பாள் சமைச்சாலாம். அந்த சமைச்சுட்டு திரும்பி நான் சன்னதிக்குள்ள வரும்போது மூக்குத்தி அந்த மேடை மேல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதனால நீங்க மேடைக்குள்ள அந்த மேலே மேடை மேலே அந்த மூக்குத்தியில போய் பாருங்கோ, உங்களுக்கு அந்த மூக்குத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லி அந்த குழந்தை மயக்கம் போட்டு விழுறது. அப்பதான் எல்லாருக்கும் புரியுது. கிடுகிடுன்னு ஓடி போய் பார்த்தா அந்த மூக்குத்தி அந்த மேடை மேல எரிஞ்சது. தூக்கி வாரி போட்டது அத்தனை பேருக்கும். மீனாட்சியே சாட்சாத் அம்பாள், நம்ம கைதொழுந்து கைதொழுது சேவிக்கிற அம்பாளா வந்து உனக்காக பண்ணா அப்படின்னா ஸ்ரீனிவாசா நீ சாதாரண மனுஷன் கிடையாது, அம்பாளோட தெய்வ குழந்தை, உன்னை போய் நாங்கள் தப்பு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் ஸ்ரீனிவாசனோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றா. அந்த இந்த திருவிளையாடல் அம்பாள் வந்து ஒரு மூக்குத்தி வச்சு திருவிளையாடலே பண்ணி காமிச்சிட்டா. அந்த திருவிளையாடலோட ஞாபகார்த்தமா இன்றளவும் மதுரையில போய் திருமடப்பள்ளிக்குள்ள சேவிச்சேள் அப்படின்னா அந்த மூக்குத்தி வைத்த அம்பாள் எந்த இடத்துல வச்சாலோ அந்த மேடை பக்கத்துல டெய்லி ஒரு விளக்கு ஏற்றி வைப்பா. அதாவது அம்பாள் வந்து தன்னுடைய மூக்குத்தியை கொண்டு வச்சதுக்கு ஞாபகார்த்தமா இந்த விஷயம் வந்து எப்பவுமே அடுத்தவாள் வெகுளியா இருந்தாலோ இல்லை அடுத்தவா வந்து நம்மளோட கொஞ்சம் இன்ஃபீரியரா இருந்தா அவளை நம்ம மட்டம் தட்டக்கூடாது. எப்பயுமே அவளைலாம் வந்து எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் வாங்கி அவளை வந்து ஓவரா யூஸ் பண்ணிக்கிறதெல்லாம் தப்புங்கிற விஷயத்துக்காக அந்த மடப்பள்ளியில போய் அந்த மூக்குத்தியை எங்க வச்சாலோ அந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வைப்பா. இன்னி வரைக்கும் நடக்கிறது. இப்ப நான் சொன்னேங்கிறதுக்காக அத்தனை பேரும் படைய கிளம்ப அடுத்த தடவை மீனாட்சி கோயில் போகும்போது படையை திரட்டின்னு மடப்பள்ளிக்குள்ள போயிடாதீங்க. மடப்பள்ளி is let ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. அங்க வந்து ரொம்ப மடி ஆச்சாரம்லாம் இருக்கும். அதனால வந்து மற்றவாளெல்லாம் அதுக்குள்ள அலௌட் கிடையாது. யாரா இருந்த மேலே மடப்பள்ளிக்குள்ள அலௌட் கிடையாது. அம்பாளோடைய உங்க வீட்டு கிச்சனுக்குள்ள யாராவது அலௌட் பண்ணுவேல, அந்த மாதிரி தான் மீனாட்சிக்கே மடப்பள்ளினா அங்க யாரும் அலௌட் கிடையாது. நீங்க இந்த மடப்பள்ளி பக்கம் போனேன்னா வாசல்ல நின்று சேவிச்சுக்கோங்க. உடனே நான் அந்த சொல்லியிருக்காரு, அந்த கதையை சொல்லியிருக்காரு, நானும் உள்ள போய் பார்ப்பேன்னா ஆரம்பிக்காதீங்க.
வாசலை நின்று சேவிச்சுக்கோங்க. அம்பாள் சாட்சாத் மீனாட்சியே தன்னுடைய கையால சமைச்ச இடம். அந்த ஸ்ரீனிவாசனுக்காக அவளுடைய வாத்சல்யம் என்னங்கிறது இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுட்டோம். நாளைக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.